Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் பங்குனி பொங்கல் உற்சவ அழைப்புதல் இதோ உங்களுக்காக. பங்குனி மாதம் 16ஆம் தேதி 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக ஸ்ரீ மாரியம்மன் பங்குனி பொங்கல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அழகு நிறைந்த ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் மெய்யன்பர்கள் அனைவரும் வந்திரஞ்சி வழிபாடுகள் நடத்தி அக்னி சட்டி எடுத்து கயற்குத்து, முடிக்காணிக்கை, முத்து காணிக்கை, மாவிளக்கு, தவழும் பிள்ளை நேர்த்திக்கடன் ஆகிய அருள் கூட்டும் செயல்கள் பல புரிந்து விசேஷ நிகழ்ச்சிகள் அனைத்திலும் கலந்து பழமறையின் கொழுந்தான ஸ்ரீ மாரியம்மையின் திருக்கடைக்கண் கொழித்த கருணை பெற வெள்ளத்துள் திளைத்து உருகி உருகி நெக்குருகி கசிந்து இன்புற்று பயனடையுமாறு பெரிதும் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்றாம் நாள் திருவிழா பங்குனி மாதம் 16ஆம் தேதி 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் கொடியேற்றும். அன்றைய தினம் இரவு சிம்ம வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல். இரண்டாம் நாள் திருவிழா குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் 31/3/2025 திங்கட்கிழமை காலையில் தங்க ஊஞ்சலில் அம்பிகை எழுந்தருளி திருவீதி வலம் வந்து கீழரத வீதி ஸ்ரீ அம்மன் கோவில் அலங்கார மண்டபத்தில் வீற்றிருத்தல். அன்றைய தினம் இரவு காமதேனு வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல். மூன்றாம் திருவிழா குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள் 1/4/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் தங்க ஊஞ்சலில் அம்பிகை எழுந்தருளி திருவீதி வலம் வந்து ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் வீற்றிருத்தல். இரவு கைலாச பர்வத வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல். நான்காம் நாள் திருவிழா என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடைபெற இருக்கின்றதை கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஐந்தாம் நாள் திருவிழா 3/4/2025 வியாழக்கிழமை பங்குனி மாதம் 20ஆம் நாள். ஆறாம் நாள் திருவிழா பங்குனி மாதம் 21 4/4/2025 வெள்ளிக்கிழமை இரவு வெள்ளி ரிஷப வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல். ஏழாம் நாள் 5/4/2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் 22 மாலையில் சீர்வரிசைகள் பின்வர புஷ்ப பல்லக்கில் சயன திருக்கோலத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல்.
எட்டாம் நாள் திருவிழா பொங்கல் திருவிழா. குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள் 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் தங்க ஊஞ்சலில் அம்பிகை எழுந்தருளி திருவீதி வலம் வந்து கீழ ரத வீதியில் உள்ள மண்டக படிதாரர்களின் அலங்கார மண்டபத்தில் வீற்றிருத்தல். மாலை குதிரை வாகனத்தில் ஸ்ரீ முப்பிடாரியம்மன் கோவில் முன் வேட்டைக்கு செல்லுதல். இரவு குதிரை வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து அருள்பாலித்தல். ஒன்பதாம் திருவிழா கயறுக்குத்து திருவிழா. குரோதி வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள் 7/4/2025 திங்கட்கிழமை காலையில் தங்க ஊஞ்சலில் அம்பிகை எழுந்தருளி திருவீதி வலம் வந்து அரிசி கொட்டகை மண்டபத்தில் வெள்ளி ரிஷப வாகனத்தில் வீற்றிருத்தல். மறுநாள் அதிகாலை வெள்ளி ரிஷப வாகனத்தில் அம்பிகை திருவீதி வலம் வந்து தேர் அலங்காரம் காணுதல். 10ஆம் திருவிழா தேர் திருவிழா. குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள் 8/4/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் அம்பிகை ரதத்திற்கு எழுந்தருளல். குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் நாள் 9/4/2025 புதன்கிழமை காலை 9 மணி முதல் 10 மணிக்குள் சுப வேளையில் நாட்டாண்மைக்காரர்கள் ரதம் வடம் தொடுதல். அன்று மாலை தேர் இழுத்தல் வைபவம் நடைபெறும். தேர் நிலைக்கு வந்து சேர்ந்தவுடன் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி தேர் தடம் பார்த்தல், மஞ்சள் நீராடி ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுக்கு சென்று கொடியிறக்கும் வைபவம் நடைபெறும். 11ஆம் திருவிழா கடைசி திருவிழா. ரதம் எல்லை வந்த மறுதினம் மாலை 5 மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் இருவரும் ஸ்ரீ அம்மன் கோவிலில் தங்க ஊஞ்சலில் வீற்றிருந்து அருள்பாலித்தல். இரவு வெள்ளி ரிஷப வாகனத்தில் அம்பிகை இருவரும் திருவீதி வலம் வருதல். இத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.